நாகர்கோவிலில் லாரி சக்கரத்தில் சிக்கி காய்கறிக்கடை வியாபாரி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள மேலக்காட்டு விளையைச் சேர்ந்தவர் லிங்கேஸ்வரன், வயது ஐம்பத்தி மூன்று. இவர் வடசேரி கனகமூலம் சந்தையில் காய்கறிக்கடை நடத்தி வந்தார். நேற்று மாலை கடையில் இருந்த லிங்கேஸ்வரன் தனது மோட்டார் சைக்கிளில் ஒழுகினசேரி பகுதியில் உள்ள அத்தா மார்க்கெட்டுக்கு நண்பரை காண புறப்பட்டார். ஒழுகினசேரி பாலம் அருகே லிங்கேஸ்வரன் சென்று கொண்டு இருந்தபோது முன்னால் அரசு பஸ் ஒன்று சென்று கொண்டு இருந்தது. மோட்டார் சைக்கிளின் பின்னால் லாரி ஒன்றும் வந்து கொண்டிருந்தது. அப்போது லாரி திடீரென லிங்கேஸ்வரனின் மோட்டார் சைக்கிள் மற்றும் கணவன் மனைவி சென்று கொண்டிருந்த மற்றொரு மோட்டார் சைக்கிள் மீதும் லாரி மோதியது. இதில் லிங்கேஸ்வரன் மற்றும் தம்பதியினர் சாலையில் விழுந்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் லிங்கேஸ்வரன் மீது லாரியின் முன் சக்கரமும் பின் சக்கரமும் ஏறி இறங்கியது. மேலும் அவரது உடல் லாரியில் சிக்கி பத்து மீட்டர் தூரம் வரை தரதரவென இழுத்து செல்லப்பட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே அவர் பரிதாபமாக இறந்தார். இதனிடையே சாலையோரம் விழுந்த தம்பதியினர் காயங்களுடன் தப்பினர். இதையடுத்து ஒழுகினசேரி பகுதியில் மக்கள் திரண்டனர். இதுபற்றி தகவல் அறிந்த நாகர்கோவில் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அவர்கள் காயமடைந்த தம்பதியினரை அருகே உள்ள தனியார் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பிணமாக கிடந்த லிங்கேஸ்வரனின் உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தார்கள். இதனைத் தொடர்ந்து லாரி டிரைவர் நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியைச் சேர்ந்த கண்ணன் என்பவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இச்சம்பவத்தால் ஒழுகினசேரி பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் சாலையின் இருபுறமும் நீண்ட தூரம் அணிவகுத்து நின்றது. இதனால் அங்கு சுமார் நான்கு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் போலீசார் போக்குவரத்தை சீர் செய்தனர். மோட்டார் சைக்கிள் மீது லாரி மோதிய விபத்தில் காய்கறிக்கடை வியாபாரி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.